முதல் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே, என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே.
அடியே சின்ன பொண்ணு, மேகம் வேற கருத்துக்கிட்டு மழை பெய்யற மாதிரில வந்துகிட்டு இருக்கு.
ஆமாக்கா, இந்த காலத்துல எப்ப மழை வருது, எப்ப இடி இடிக்குது, எப்ப வெயில் போடுதுன்னே தெரிய மாட்டேங்குதுக்கா. அது நினைச்ச நேரத்துல வந்துருது.
அது என்னமோ உண்மைதாண்டி. இந்த காலத்து வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இயற்கையும் மாறிக்கிட்டு வருது. இந்த காலத்துல எல்லாம் மழை பெய்ய வேண்டிய நேரத்துல தான் மழை பெய்யும், காத்தடிக்கிற நேரத்துல தான் காத்தடிக்கும், வெயில் அடிக்க வேண்டிய நேரத்துல தான் வெயில் அடிக்கும். ஆனா இப்ப டெக்னாலஜின்னு சொல்றாங்க, ஏஐன்னு சொல்றாங்க, அப்படியே ட்ரெண்டிங் சொல்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்கடி. அதுக்கு தகுந்தாப்புல காலமும் மாறிக்கிட்டு வருது. என்னத்த சொல்ல? ஏட்டி சின்ன பொண்ணு, மழை பெஞ்சா 100 நாள் வேலை வைப்பாங்களா?
அது எப்படிக்கா வைப்பாங்க? தொறு தொறு தொறுன்ல இருக்கும் ரோடும் காடும், அதனால வைக்க மாட்டாங்கக்கா.
ஐயோ, என்னடி சொல்ற? அப்ப 100 நாள் வேலை மழை பெஞ்சா வைக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் வைக்க மாட்டாக்கா. சேத்துக்களையும் சவதிக்களையும் நம்மள வேலை பார்க்க விடுவாங்களா? அதெல்லாம் முடிஞ்சு வெயில் அடிச்சாதே 100 நாள் வேலை வைப்பாக்கா. எனக்கு தேன் 100 நாள் வைக்காதது ரொம்ப சிரமமா இருக்கும்.
ஆண்டி, ஊரு கதை பேச முடியாதுன்னா நீ ஏன் வீட்டுக்கு வந்துட வேண்டியதானே?
அட போக்கா, நீ வேற. இந்த மனுஷன் பல லட்ச கடனை வாங்கி வச்சிருக்காருக்கா. அன்றாட சாப்பாட்டுக்கு எங்க வீட்டுல கஷ்டமா இருக்கு. ஏதோ 100 நாள் வேலைக்கு வந்தா 200 300 கையில கிடைக்கும். அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். வேலை இல்லாட்டி ரொம்ப சிரமமா இருக்குங்கக்கா.
அடியே, என்னடி சொல்ற? உன் புருஷன் ஊர்ல பூரா கடன் வாங்கி வச்சிருக்காங்களா? ஏன்டி, அப்படி என்ன உங்க குடும்பத்துல அம்புட்டு கஷ்டம் வந்துச்சு? அப்படி இருந்து புள்ள குட்டி கூட இல்ல, ஏன் இம்புட்டு கடன் வாங்குனீங்க?
ஏக்கா, எல்லாம் இந்த ராதிகா கல்யாணத்துக்கு வாங்கின கடனை தாங்க இத்தனை வருஷமா அடைச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க அதுல இன்னும் பாதி தாங்க அடைஞ்சிருக்கு, இன்னும் மீதி இருக்குக்கா. என் புருஷன் வாங்குற சம்பள பணத்தை அம்புட்டையும் வட்டி கட்டியும் பேங்குக்குன்னே கட்டிக்கிட்டு இருக்காரு. நான் இந்த 100 நாள் காசுல காய்கறி மளிகை ஜாமான் ஏதோ வாங்கி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கோங்க்கா.
அடியே, இத்தனை வருஷமா ராதிகா கல்யாண கடன் அடைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அட ஆமாக்கா.
என்னடி இது? அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு 3-4 வருஷம் இருக்காது?
ஆ இருக்கும்க்கா.
உன் நாத்தனாரு கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து அவ மாமியார் வீட்டுல இருந்ததே இல்ல. எந்த நேரம் பார்த்தாலும் உங்க வீட்டுலதான் இருக்கா. அவளுக்கா கடன் உடனே வாங்கி கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க? அதுக்கு உங்க வீட்லயே வச்சிருந்திருக்கலாமே.
எங்கக்கா, நானும் என் மாமியார்ட்ட சொல்லத்தேன் செஞ்சேன், இன்னும் 2 வருஷம் ஆகட்டும், அப்புறமாட்டி ராதிகாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்போம்னு சொன்னேன். எங்க கேட்டாங்களா? ஒரே ஆட்டமெல்லாம் ஆடினாக. அல்லலுக்கு கிடைக்காது, வசதியானலுக்கு கிடைக்காது அப்படின்னு ஆட்டம்ல ஆடினாக. அதோட டக்கு புக்குன்னு கல்யாணத்தை முடிச்சு வச்சோம்.
அடியே, ராதிகாவோட மாப்பிள்ளை தம்பி நல்ல பையதாண்டி, குடிக்க மாட்டாங்க, ஒரு கெட்ட பழக்கமும் இல்ல, நல்ல தம்பிதான். ஆனா வேலைதான் சரியா இல்ல.
ஆமாக்கா, நானும் அதை சொல்லத்தேன் செஞ்சேன் என் மாமியார்கிட்ட. வேலை என்ன வேலை, அதே சொத்து பத்து நிறைய இருக்கே, 3 தலைமுறைக்கு உட்காந்து திங்கலாம், என்ன வேலை அப்படி இப்படின்னு தட்டி விட்டுட்டாக்கா.
அடியே, இந்த தம்பி கிடைச்சது ராதிகா கொடுத்து வச்சிருக்கணும்டி. வேற யார்ட்டையாவது இவ போய் வாழ்ந்துட முடியுமா இவ குணத்துக்கு?
ஏக்கா நீங்க சொல்றதும் சரிதான்க்கா.
ஆச்சி, சூப்பரண்டு காரி கூப்பிட்டான்னு சொல்லி கூப்பிட்டீங்க, எங்க ஆச்சி? ஆச்சி, அந்த சைடு நிக்கிறா, இப்ப வருவா. ஆனி, கீதா வந்த மாதிரி தெரியலையே. நான் இப்ப வீட்ல இருந்து வரும்போது கூட கீதா சும்மா நார்மலா தான் வீட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அக்கா, அவ தான் மின்னல் மாதிரி பறந்து பறந்து வேலை பார்ப்பாள்ல, வேலையை முடிச்சிட்டு வந்திருப்பாளாக்கும்.
எப்பயுமே 100 நாள் வேலைக்கு நம்மதே லேட்டா வருவோம். இன்னைக்கு அதிசயமா வெள்ளனத்துல வந்துட்டோம். அந்த கீதா தான் இன்னைக்கு லேட்டு. இன்னைக்கு வரட்டும், 2ல 1 நான் பாக்குறேன். என்னமா கிளிப்பா, இன்னைக்கு நம்ம கிளிப்போம்க்கா.
பாட்டி, அவகிட்ட எதுக்குடி நம்ம முறைச்சுக்கிட்டு நிப்பான்னு? அவ சூப்பர்வைசர் அடி, நம்ம கொஞ்சம் அடங்கிதே போகணும். சூப்பர்வைசர்னா என்னக்கா, அவளுக்கு என்ன ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு? நம்மள மாதிரி அவளும் மனுஷிதான். இருந்தாலும் அவ ஒரு பதவியில இருக்கால்லட்டி, அவளுக்கு கீழவே நம்ம வேலை பார்க்கறோம், கொஞ்சம் அடங்கிதே போகணும்.
ஏக்கா அங்க பாருங்கக்கா, சூப்பரண்டுக்காரி கீதா வருவான்னு பார்த்தா வேற யாரோ வாராக. யார் அது?
அடியே, இது இது எங்க வீட்டுக்காரரோட அத்தை மக மஞ்சமுடி கறி மறையில இருக்கு. அடியே, 100 நாள் வேலைக்கு எதுக்கு வருவாங்க? அவங்களும் வேலை பார்க்கத்தையும் வந்திருப்பாங்க போலட்டி. அந்த ட்ரௌசர் காரிக்கு என் மேல போறாமக்கா, நம்மளாம் 100 நாள் வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்றோம்ல, அவ அப்படியே கண்ணை வச்சுக்கிட்டு இருந்தா. இப்ப பாரு, அவளும் வந்துட்டா. இந்த ட்ரௌசர் காரிக்கு என் கூடயே போட்டி போடுறதே ஒரே பொழப்பா போச்சுக்கா. அடியே, அப்படியே நம்ம கலெக்டர் வேலை பார்க்கறோம், அவ வந்து போட்டி போடுறா. விடு விடு, 100 நாள் வேலைனா எல்லாரும் வேலை பார்க்கத்தையும் வருவாங்க. நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு வேலை பார்த்துக்கிட்டு போக முடியும். அவகிட்ட வம்பு சண்டை இழுத்துக்கிட்டு இருக்காத. எல்லாரும் வர வேண்டியவெல்லாம் வந்துட்டீங்களா? வந்தாச்சு வந்தாச்சு. நீ வந்ததே லேட்டு, இங்கிட்டு வந்து நில்லு. என்னது, நான் வந்து அங்கிட்டு நிக்கவா? நான் எதுக்கு நிக்கணும்? ஒரு நாள் வேலைக்கு வந்தா இங்கிட்டு வந்து நிக்கணும், வந்து நில்லு. சூப்பரண்டுக்காரி வந்துற போறா, அப்பதான் கிளிப்பா. பாட்டி, நான் தான் சூப்பரண்டே. நீ நீ சூப்பரண்டா? ஆமா, இந்த ஊருக்கு நான் தான் புதுசா சூப்பரண்டா வந்திருக்கேன். அப்ப கீதா? கீதாவா? அவளதான் வேலையில இருந்து தூக்கிட்டாங்களே. என்னது, வேலையில இருந்து தூக்கிட்டாங்களா? என்ன இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாதா? போன வாரம் பெரும் பிரச்சனையே ஆயிருச்சு. போன வாரம் 100 நாள் வேலை நடந்துச்சுல, அப்ப 50 பேர் வந்திருக்காங்க. கையெழுத்த மட்டும் போட்டுட்டு நல்ல சோத்த தின்னுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. மிச்சம் 5 பேர் தான் இருந்தாங்க.
அவங்களும் மரத்தடியில உட்கார்ந்து பேன் பாக்குறதும் நல்ல கொரட்டை விட்டு தூங்குறதுமா இருந்திருக்காங்க. 100 நாள் வேலையை ஆய்வு பண்ண வந்த அதிகாரிகள் சாக்காயிட்டாங்க. இதுதான் 100 நாள் வேலை நடக்கிறதா அப்படின்னு சொல்லி கீதாவை சத்தம் போட்டு வேலையில இருந்து தூக்கிட்டாங்களே.
அவளுக்கு நல்லா வேணும். ஓவரா ஆட்டம் போட்டா இப்படித்தான் நடக்கும். எங்களை எல்லாம் என்ன பாடுபடுத்தினா தெரியுமா? விட்டெல்லாம் நடிச்சு நடிச்சு சிரிச்சு சிரிச்சு பேச வேண்டியது. எங்களை மட்டும் வேலையா சொல்லி ஏவ வேண்டியது, கடு கடு கடுன்னு பேச வேண்டியது. இப்ப வச்சா நான் ஆண்டவன் ஆப்பு, இனிமே வேலைக்கும் வர முடியாது, ஒண்ணும் வர முடியாது, வீட்டுல கிடந்து சாகு.
இனிமே இந்த ஊருக்கு நான் தாமா சூப்பர்வைசர், ஒழுங்கா வேலை பார்க்கணும். முன்னாடி மாதிரி வேலை பார்க்காம டிமிக்கி அடிச்சிட்டு போற வேலையில வச்சுக்கிறாதியம்மா. ஒழுங்கா வேலை பார்க்கணும். 9 மணினா கரெக்டா ஷார்ப்பா 9 மணிக்கு வந்து இங்க இருக்கணும். இல்லைன்னா வேலை பார்க்கவே முடியாதுமா. நான் கையெழுத்து போட மாட்டேன். வீட்டுக்கு சில நேரம் போயிட்டு வரேன், அடுப்ப அமத்த மறந்துட்டேன், சோத்த வடிக்க மறந்துட்டேன், குழம்பு வைக்கணும், அப்படி இப்படின்னு கதை சொல்லிட்டு போற வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. அப்படி போறதா இருந்தா மொத்தமா போயிருங்க, உங்களுக்கு இங்க வேலையே கிடையாதுமா. ஏய் அப்பா, இந்த ட்ரௌசர் கறிக்கு வந்த வாழ்வா என்னமா அதிகாரமா பேசுறா? ஆமா, நீ வெள்ளத்தாயோட தம்பி மகளா? ஆமா ஆமா, அவங்க மையம் இருக்காங்கல்ல, அவங்க எனக்கு மாமா முறை வேணும். அந்த மொட்டை கிழடி கேட்டுச்சா கேட்டுச்சா? மாமா வேணுமா? ஓ ஆமா. இங்க பாருவே, நீ வெள்ளத்தாயி தம்பி மகளா, உன்னை தெரியும்டி. சின்ன பிள்ளையில ட்ரவுசர் போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு திரிவாளே.
ஆச்சி நல்லா பாருங்க, இப்பயும் ட்ரௌசர் தான் போட்டிருக்காங்க.
இது என்னடி கூத்து? வளர்ந்த பின்னாடியும் ட்ரவுசரையே போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு கிடக்க. Country fruit. பாட்டி, உனக்கு 7 கழுத வயசாச்சு, இன்னமும் இப்படி சுத்திக்கிட்டு திரியிறியே, உனக்கு அறிவு இல்லையாட்டி? உங்க வீட்ல எல்லாம் கண்டுக்க மாட்டாங்களா? அட சீ, சீ, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதே. ஏய் கிழட்டு பாட்டி, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? இந்த நக்கலு நையாண்டி பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. ஆச்சி சும்மா இருங்க ஆச்சி. கல்லடு கட்டையெல்லாம் வந்துகிட்டு 100 நாள் வேலை பார்க்க வந்திருக்கு. அப்படியே நீங்க வேலை பார்த்து கிழிக்கிற லட்சணம். பாட்டி, வயசுல மூத்தவன் கூட பார்க்காம என்னமா பேசுற? வயசாயிருச்சுன்னா வீட்ல இருக்க வேண்டியதானே. 100 நாள் வேலைக்கு வந்து வேலை பார்க்குற மாதிரி சீனை போட்டு காசு வாங்கிட்டு போறதுக்கு. விடுமா விடுமா, ஏதோ வயசானவங்க தெரியாம பேசிட்டாங்க, அதுக்கு போய் ஏன் இப்படி டென்ஷன் ஆகி பேசுற? இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த ஊருக்கு நான் தான் சூப்பர்வைசர். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கிறங்க. மரியாதை இல்லாம அவ இவ மஞ்ச முடி கறி ட்ரௌசர் கறின்னு பேசிக்கிட்டு இருக்கிற வேலை வச்சுக்கிறாதீங்க. இந்த நக்கலு நையாண்டிலாம் பிடிக்காது, தேவையில்லாம பேசக்கூடாது. வேலைக்கு வந்தோமா வேலையை பார்த்துட்டு போனோமான்னு இருக்கணும். வயசாயிருச்சு, வேலை பார்க்க முடியாது, மரத்தடியில கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், தூங்கிக்கிறேன், அப்படி இப்படின்னு கதை சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. வயசாயிருச்சு, வேலை செய்ய முடியலன்னா வீட்டுல இருக்கணும். அம்மாடி, இப்படி சொன்னா எப்படிம்மா? வயசான காலத்துல இங்க வந்து ஏதோ வேலை பார்த்து ஏதோ பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கோம், நீ வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. வயசானாலே தலை சுத்து, சுகர், பிரஷர் எல்லாம் இருக்குமா? செத்த ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்துட்டே வேலை பார்க்க முடியும். அப்பன்னா வீட்டுல இருக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த காட்டுல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஆனா உங்க வீட்டுல வந்து அம்மா தாயே மொட்டை ஆச்சி வந்து வேலையை பாருங்க, காசை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன். நீங்க எல்லாரும் 100 நாள் வேலையில காசு கொடுக்கறான்னு சொல்லிட்டு தானே ஓடோடி வாரீங்க. அப்ப வேலையை ஒழுங்கா பார்க்க வேணாமா? சும்மா காசு கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் என்ன உங்க மாமனா மச்சானா? எப்பா ஏராணி இந்த கிளி கிளிக்கிறாளே, எந்த ஒரு கரியா இருப்பா? எம்மம்மா, என்ன வை என்ன வை, இதுக்கு கீதாவே பரவாயில்ல போல. அக்கா, எந்த ஒரு காரியம்னு எனக்கு எப்படி தெரியும்? வெள்ளத்தாய் பெரியம்மா இருக்காங்கல்ல, அவங்க தம்பி மகனும் பேசிக்கிறாங்க. வெள்ளத்தாய் பெரியம்மாவுக்கு வாய் என்ன குறைச்சாவா இருக்கு? அவங்க தம்பி மகளுக்கு அப்படித்தானே இருக்கு. எப்பா வீட்டுலதான் இமுச தாங்க முடியலன்னு 100 நாள் வேலைக்கு வந்து எங்கேயாவது நிம்மதியா இருக்கலாம்னு வந்தா எப்ப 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 எப்பா சனியன் துரத்திக்கிட்டே வருதே. இங்க பாருங்கம்மா, எல்லாரும் கரெக்டா 9 மணிக்கு 100 நாள் வேலைக்கு வந்தாகணும். நான் எப்ப வீட்டுக்கு போங்கன்னு சொல்றேனோ அப்பதான் போகணும். இடையில போகிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதியம்மா. அம்மா, ஒரு ஆத்திர அவசரம்னா கிளம்பி போகலாம்லம்மா? அதெல்லாம் முடியாது முடியாது. ஆத்திரம் அவசரம்னா அதே இடத்துல உட்காந்தே இருக்கணும். ஒவ்வொரு ஊர்ல போய் பாரு, 100 நாள் வேலையில பாட்டை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு கிடக்குறாளுங்க, ஆட்டம் பாட்டம் கூத்தா இருக்கும். ஆனா நம்ம ஊர்ல கரெக்டா நாங்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆமா ஆமா, நீங்க வேலை பார்த்த லட்சணம் எங்களுக்கு தெரியாதா? அதனால தானே சூப்பரண்டுக்காரி வேலையை விட்டு வீட்டுல இருக்கா. அதே மாதிரி என்னையும் இருக்க சொல்றீங்களா? வேலைக்கு வந்தா பிரசன்ட், இல்லைன்னா வேலையை விட்டு நிப்பாட்டி போடுவேன். வீட்டுல தான் இருக்கணும். போன வாரம் நியூஸ பாத்தீங்கல்ல, 100 நாள் வேலைக்கு கரெக்டா வராதவங்களை 30 பேரை வேலையில இருந்து தூக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு வராம இருக்கட்டும், பாத்துக்கிறங்க. அது உங்க கையில தான் இருக்கு. எங்க அம்மா சின்ன பிள்ளையில இருந்தே என்னைய படி படி படின்னு சொல்லுச்சு. எங்க நான் கேட்டேனா? ஒன்னாவது கூட ஒழுங்கா படிக்கல. அதனாலவே 4 பேர் முன்னாடி கை கட்டி வேலை பார்க்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு.
ஏ சரோஜாக்கா, இப்ப கட்டையில ஒரு வயசுல ஃபீல் பண்ணி என்ன புண்ணியம்? விடு விடு விடு.
இங்க பாருங்கம்மா, மழை காலம் வேற வந்துருச்சு. சீக்கிரம் சீக்கிரம் வேலையை பாருங்க. எப்ப மழை வருது மழை வரலன்னு நம்மளுக்கு தெரியாதும்மா. அதனால சீக்கிரமா வேலையை முடிச்சிருங்க. கால்வாயில அங்க தூர் வாரணுமா? ஆ சரி சரி, எல்லாரும் உங்க பேரை கொடுங்க, லிஸ்ட்ல இருக்கான்னு பாப்போம். ராணி, சரோஜா,
சின்ன பொண்ணு.
வசந்தி. எல்லாரும் கரெக்டா இருக்கீங்க. இதே மாதிரி ஒரு நாள் கூட லீவ் எடுக்காம எல்லாரும் கரெக்டா வந்து இருக்கணும். அப்படியே நின்னுக்கிறங்க, ஒரே ஒரு போட்டோவையும் எடுத்துறேன். போட்டோ எடுத்தாச்சுமா. இனிமே நீங்க போய் வேலை செய்யலாம். என்ன நீங்க சட்டி பொட்டி கடப்பாரை மம்பட்டி எதுவும் எடுத்துட்டு வரலையா? வீசின கையும் வெறும் கையுமா வந்திருக்கீங்க? அம்மாடி, அந்த சைடு வச்சிருக்கோம், அதை எடுத்து தானே வேலை பார்க்கணும். ஓ அதானே, நான் எடுத்துட்டு வரலையோன்னு நினைச்சேன். ரெண்டு பேரும் மேல வேலை பாருங்க, ரெண்டு பேரும் கீழே வேலை பாருங்க, ரெண்டு பேரும் கால்வாய்க்குல இறங்கி வேலை பாருங்க. அப்புறமாட்டி இங்கிட்டு வந்து பாப்பேன். கிளீனா இருக்கணும். சீக்கிரம் சீக்கிரம் வேலையை பாருங்க, நான் அந்த சைடு போயிட்டு வரேன். இந்த ட்ரௌசர் காரி ரொம்ப ஆட்டம் காட்டிக்கிட்டே இருக்கா. அதானே, அதுக்கு கீதாவே பரவாயில்ல போல.
இந்த கீதா நம்மள அதட்டி பேசுவா, அப்புறம் வந்து பம்மிக்கிட்டு பேசுவா தெருக்கறின்னு சொல்லிட்டு. ஆனா இவர் ரொம்ப ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கா. என்ன வசந்தி அக்கா முறைச்ச மணியே நின்றுகிட்டு இருக்க?
இத பாரு, உன் சொந்தக்காரிட்ட சொல்லி வச்சிரு, அம்புட்டுத்தேன்.
அட போடி, இவ என் சொந்தக்காரியா? சொந்தக்காரி. ம்ஹும். இவளை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருமுடி. ஏன் ராணி, ஏன் இப்படி வசந்தி கோவப்படுறா? எக்கா, வசந்தியோட புருஷனுக்கு இந்த ட்ரௌசர் கறியை தாக்க கல்யாணம் முடிக்கிறதா இருந்துச்சு. மணமேடை வரைக்கும் போய் கல்யாணம் நின்றுச்சுக்கா. அதுக்கப்புறம் பேசி அடிச்சு இந்த வசந்திய கல்யாணம் முடிச்சு வச்சோம். அதே ரொம்ப கோபத்துல இருக்கா. இந்த வசந்தியோட வீட்டுக்காரருக்கு இந்த ட்ரௌசர் காரினா அம்புட்டு இஷ்டமா. ரெண்டு பேரும் விரும்பியிருக்கா அக்கா. ஆனா திடுதிப்புன்னு கல்யாணம் நின்று போச்சு. ஓ, அப்படியாடி? வசந்தியோட வீட்டுக்காரர் இந்த வேலையெல்லாம் பார்த்திருக்காரா? கொடுமை கொடுமைன்னு இங்க வந்தா இங்க ஒரு கொடுமை திங்கு திங்கு திங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கு. நம்ம புடிச்ச சனியே விலகவே விலகாது போல. சீ.